ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கண்டென்ட் என்ன பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி பற்றி தாங்க. கணவன் மனைவி பற்றி ஏகப்பட்ட வீடியோஸ் நம்ம பார்த்துட்டே வரோம். ஸோ பார்க்காதவங்க முன்னாடி போட்ட தகவல்களையும் நீங்கள் போய் பாருங்கள். உங்கள் லைஃப்பில் ஏதாவது உங்களுக்கு அந்த வீடியோ பயனுள்ள தகவலாக இருக்குங்க. சரி வாங்க, இன்றைக்கி பார்க்க போகிற கண்டென்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கணவனுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு சொன்னேன். அது எந்தெந்த விதத்துலன்னு சொல்லிட்டு நிறைய சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி சொல்ல போகிற கருத்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கருத்துங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, கணவன் மனைவின்றது உடல் சார்ந்து மட்டும் இல்லை, அழகு சார்ந்தும் கூட, மனசு சார்ந்தும் கூட. சரி, இன்னைக்கு நம்ம அழகு சார்ந்து பார்ப்போமா? அதாவது நம்ம வந்து கணவன் மனைவின்னா சில பேர் நினைப்பாங்க, ஏன் அதாவது நிறைய கணவன் மனைவிக்குள்ள ஒரு முக்கியமான ஒரு ரிப்போர்ட்டுன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கம்ப்ளைண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் சொல்லக்கூடியது, என் கணவர் நான் எவ்வளோ வந்து நல்லா இருந்தாலும் அழகாக இருந்தாலும் என் கூட வந்தேன்னா எங்கேயாவது போகும்போது ஒரு யாராவது கொஞ்சம் அழகாக அப்படியே ஸ்லிம்மாக இல்லை குண்டா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா, நான் எவ்வளோ அழகாக அவர் கூட போனாலும் மற்ற பெண்களை பார்க்குறாரு அப்படின்றது தாங்க. அதாவது மற்ற பெண்களை பார்க்குறாங்கன்னா நம்மளுடைய அது வந்து நம்ம மேலே தப்பு கிடையாதுங்க. அவங்க பார்க்கறது வந்து அவங்களுடைய சைக்காலஜி. நம்ம என்னதான் கிளி மாதிரி மனைவி இருந்தாலுமே அவங்களுக்கு ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியே ஏதாவது தெரிஞ்சுது. இப்போ நம்ம ஒரு வெளியே போகிறோம், ஒரு ரோஸ் கார்டனை பார்க்குறோம், நிறைய அந்த கார்டனில் நிறைய கொத்து கொத்தா ரோஸ் இருக்கும்போது நம்ம வீட்டில் ஒரு ரெண்டு மூணு செடி வச்சுருப்போம். அந்த செடியில் டெய்லி பார்க்குற ரோஸையும் ரசிப்போம். ஆனால் நிறைய ரோசஸ் இருக்கும்போது நம்ம அதை எப்படி ரசிப்போம்? ஒரு தனி இன்ட்ரெஸ்ட்டு செலுத்தி ஒரு ஆர்வமாக அதை போய் நம்ம ரசிப்போம்ல. ஸோ அந்த மாதிரி தாங்க நம்ம வெளியே போகும்போது நம்ம கையிலேயே எத்தனை ரோஸ் இருந்தாலும் வெளியே போகும்போது அந்த ஒரு ரோஸ் தனியாக தெரியும் போது அந்த ரோஸு ஒரு பெரிய விசேஷமாக அவங்களுக்கு தெரியும். பட் அதை ரசிப்பாங்களே தவிர அதை ருசிக்க மாட்டாங்க அந்த ரோஸை. அதே போல தாங்க நம்ம கணவன்மார்களும் நம்ம கூட எங்கே வெளியே வந்தாலும் நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க, செய்வாங்க, சைட் அடிப்பாங்க. ஆனால் லேடிஸுங்க அப்படி கிடையாது. நம்ம கணவரை தவிர வேற எந்த ஆண்களும் நம்மளுக்கு அது விசேஷமாக தெரியாது. தெரிஞ்சாலும் அது பெருசாக நம்ம அதை எடுத்துக்க மாட்டோம், ரசிக்க மாட்டோம். ஏன்னா நம்ம கணவர் நம்மளுக்கு இருக்கும்போது நம்மளுக்கே அந்த சிந்தனை அப்படின்ற அந்த மைண்ட் தாட் தான் வரும். ஸோ லேடிஸ்க்கும் ஜென்ஸுக்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட் இதுதாங்க. அதனால் அது சாதாரணமான விஷயம்தான். ஆனால் நம்ம அந்த இடத்துல சின்னதாக ஒரு சண்டை போட்டு ஒரு கிள்ளி விட்டு அடித்து அந்த நம்மளுடைய லவ்வை அந்த இடத்துல வெளிப்படுத்திக்கலாம். அப்போ நம்ம கணவர் வந்து அந்த இடத்துல மற்ற பெண்களை பார்த்தாலும் நம்மளுக்கு தெரியாமல் பார்த்து சைட் அடிச்சுப்பாங்க. ஸோ இது என்னுடைய ஒரு பர்சனலான கருத்து. பட் உங்களுக்கும் இது யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து நம்ம எப்போவுமே நம்ம கணவருக்கு நம்ம அழகாக தெரியணுங்க. அப்போ அழகாக தெரியணும்னா அதுக்கு என்ன நம்ம செய்யணும்னா, நான் எப்போவுமே அழகாக தானே இருக்கேன், என் கணவருக்கு எப்போவுமே என்னை பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறது அது சரிதான். பட்டு என்னைக்காவது ஒரு நாள் நம்ம அழகாக தெரியும் போது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். நானும் வந்து எப்போவுமே வந்து ஒரு டல்லாக, அது எப்படி சொல்கிறது, எப்போவுமே நான் எல்லாமே போட்டுக்கிட்டு இருக்க மாட்டேன். எங்கேயாவது ஃபங்க்ஷன் போனால் நல்லா பிரைட்டாக போட்டுக்கிட்டு அப்போ பிரைட்டாக அவர் கண்ணுக்கு பளிச்சுன்னு தெரிவேன். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்றது என்னுடைய அனுபவம் அண்ட் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கும் இது பயனுள்ள தகவலாக இருக்குங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது வந்து என்னன்னா, நம்ம வந்து எப்போவுமே அவருக்கு, அதாவது அவரை அட்ராக்ஷன் பண்ணுற மாதிரி நம்ம நல்ல ஒரு ஹேர் ஸ்டைல் வாரி, எப்போவுமே வாடுற ஹேர் ஸ்டைல் இல்லாமல் ஒரு நல்ல நம்மளுக்கு எது ஃபேஸ்க்கு ஷூட் ஆகுதோ அந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் வாரிட்டு லைட்டாக ஒரு ஐலைனரோ ஒரு லிப்ஸ்டிக்கோ இல்லை அது கூட விடலைனாலும் பரவாயில்ல, நம்ம ஃபேஸ் எப்போவுமே பிரைட்டாக ஒரு தூங்கி வழிஞ்ச மாதிரி, எப்போவுமே நோயில் இருக்கிற மாதிரி, எப்போவுமே அந்த வலி இந்த வலின்னு சொல்லாத ஒரு நல்ல ஹெல்த்தியான ஒரு மனைவியாக, அன்பான ஒரு மனைவியாக, கேரிங்கான ஒரு மனைவியாக நம்ம எப்போவுமே அவருக்கு பிடிச்ச ஆடையை போட்டுக்கிட்டு நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, அடுத்தவங்களுக்கு பிடிக்கிறத விட நம்ம கணவர் நம்ம உடல் சார்ந்த உயிர் சார்ந்த ஒரு ஜீவனுக்காக அவருக்கு பிடிச்ச மாதிரி நம்ம நல்ல ஒரு ட்ரெஸ்ஸிங்ஸு, நல்ல ஒரு ஃபேஸ் கட்டு, ரியாக்ஷன் எல்லாமே நம்ம உள்ளத்துலேருந்து ஒரு ஆனந்தத்தை காமிக்கும்போது அவருக்கு என்ன ஆகும்னா, அவர் எவ்வளோ டென்ஷன், எவ்வளோ ஒரு அப்படியே டென்ஷன் ஒரிடாக வரும் பொழுதும் நம்ம ஃபேஸை பார்க்கும்போது அவருக்கு ஒரு பூஸ்ட் எனர்ஜியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம எப்போவுமே பிரிஸ்காக அப்படியே எப்படி சொல்கிறது, பிரைட்டாக நம்ம ஃபேஸையும் நம்ம மனசையும் எல்லாத்தையுமே வச்சுக்கும் போது ஸோ அவருக்கு எப்படி இருக்கும்னா ரொம்ப நம்மளை பிடிக்குங்க. நம்மளுடைய அந்த வாசனையை தவிர, நம்மளுடைய அந்த அன்பை தவிர, நம்மளுடைய அந்த கேரிங்கை தவிர வேற யாரும் அதை கொடுக்க முடியாதுன்ற அந்த மைண்ட் தாட்டுக்கு நம்ம கொண்டு வந்துட்டோம்னா அவருக்கு நம்மளை தவிர எத்தனை பெண்களை பார்த்தாலும் அந்த ஒரு சின்ன அந்த சந்தோஷம் கிடைக்குமே தவிர அதுக்கு அடுத்தது அதை தூக்கி போட்டு வந்துருவாங்க. நம்மளை தான் அந்த இடத்துல யோசிச்சு பார்க்கக்கூடிய அந்த மைண்ட் தாட் வரும். ஸோ அப்போ நம்ம கிட்ட இருக்கிற மிஸ்டேக்ஸை நம்ம கிளியர் பண்ணிக்கிட்டோன்னா நம்ம கணவர் எத்தனை ரோசஸ் பார்த்தாலும் இந்த ரோஸை தவிர வேற எந்த ரோஸையும் பிடிக்காது. ஸோ அந்த மாதிரி நம்ம மைண்ட் தாட்டை அவருக்குள்ள கொண்டு வந்துடணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவரை நம் அவங்க அம்மா எப்படி பார்த்துக்கிட்டாங்களோ அதை விட ஒரு படி நம்ம மேலே கேர் பண்ணி பார்த்துக்கிட்டோன்னா அதை விட பார்த்துக்க முடியுமான்றது சந்தேகம் தான். ஏன்னா ஆண்களுக்கு சில பேர் எதிர்பார்ப்போடு இருப்பாங்க, சில பேர் எதிர்பார்க்க மாட்டாங்க. எங்கள் ஹஸ்பண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக எதிர்பார்க்க மாட்டாங்க. நான் எந்த விஷயம் செஞ்சாலும் அவருக்கு பிடிச்சதுன்னா பிடிச்சது, பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லவே மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி கேரிங்கான ஹஸ்பண்ட்ஸும் நிறைய பேர் இருக்காங்க. அதாவது நம்ம எப்படி சொல்கிறது, அந்த அவங்க அம்மா காமிச்ச அன்பை விட நம்மளால காமிக்க முடிஞ்சால் காமிக்கலாம், காமிக்க முடியாதவங்களும் ட்ரை பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம ஒரு லவ்வான ஒரு அம்மா எப்படி ஒரு தாய் வந்து ஒரு குழந்தைய பார்த்துப்பாங்களோ அது போல் நம்ம கணவனுக்கு நம்ம ஒரு தாய் ஸ்தானத்துல இருந்து எல்லாத்தையும் நம்ம செய்யும் பொழுது அந்த கணவருக்கு கண்டிப்பாக நம்மளை தவிர வேற யாரும் அழகா தெரிய மாட்டாங்க. அழகா தெரிஞ்சாலும் நம்ம தான் பெஸ்ட்டு ரோசஸாக இருப்போம். ஸோ இந்த கருத்து கண்டிப்பாக ஒரு அனுபவ கருத்து தான், என்னுடைய லைஃப்பில் நான் கற்றுக்கின பாடம். ஸோ அதை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். எதையும் நான் படித்து எக்ஸ்பிளைன் பண்ணலைங்க. ஸோ என்னுடைய லைஃபோட எனர்ஜி பூஸ்டர் தான் உங்ககிட்ட நான் உங்களுக்கு பூஸ்டராக நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும்.
அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன மிஸ்டேக்ஸ் பண்ணாலும் அந்த மிஸ்டேக்ஸை நம்ம சொல்லி காமிக்கிறது ஒரு நேரமாக இருக்கலாம். பட் சொல்லி காமிக்காமல் இருக்கிறது எப்போவுமே நல்லது. பட் ஒரு நேரம் சொல்லி காமிச்சிட்டு அதை விட விட்டுடணும். அதையே எப்போ பாரு நம்ம சுட்டி காமிக்கும் போது கண்டிப்பாக நம்மளை பிடிக்காமல் போகிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குங்க. அதனால அவர் ஆயிரம் மிஸ்டேக் பண்ணாலும் நம்ம வந்து அது நம்மளுக்கு மனசு நிற்காது. லேடிஸ்க்கு எல்லாருக்குமே வந்து சொல்லிடுவோம், ஏன் இப்படி பண்ண, ஏன் இப்படி அசிங்க பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி நம்ம சொல்லி காமிக்கக்கூடாது. ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதை அந்த டைம் பேசுறதை விட விட்டுடணும். அதை திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக பேசக்கூடாது. நம்ம மனசையும் சரி, நம்ம உடலையும் சரி, நம்மளுடைய ஃபேஸ் ரியாக்டும் சரி, எல்லாமே நல்லா பிரைட்டாக பிஸ்காக வைக்கும் பொழுது அவருக்கு நம்மளை ரொம்ப பிடிக்குங்க. ஸோ கணவருக்கு நம்ம எப்போவுமே அழகாக தெரிஞ்சோன்னா அவர் உள்ளத்தில் நம்ம தாங்க ராணி. அதனால் நம்ம எப்போவுமே அவர் உள்ளத்தில் ராணியாக இருக்கணும்னா அவருக்கு பிடிச்சதை செஞ்சு அவருக்கு பிடிச்சதை நம்ம எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு நல்ல பேர் எடுக்கிறத விட அவருக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டு நம்ம ஒரு சந்தோஷத்தையும் பெற்றுக்கொள்வோம். எவ்வளோ பொண்ணு, பொருள், நகையோ, ஆடையோ, ஆபரணமோ எல்லாமே இருந்தாலும் நம்ம அந்த கணவன் கிடைக்க அந்த கணவன் கிட்ட கிடைக்கக்கூடிய அந்த அன்பு மாதிரி வேற எதுலேயுமே வராது. லேடிஸ் அதாவது நைன்டி நைன் பர்சன்டேஜ் அதுதான் நினைப்போம். ஸோ அந்த அன்பு வேணும்னா நம்ம நம்ம வந்து அவருக்கு என்னதான் சம்பாரிச்சு கொடுக்க முடிஞ்சாலும் சரி, முடியலனாலும் சரி, இந்த ஒரு பாசத்தை நீங்கள் காமிச்சு பாருங்க. அவர் அதாவது ஆண்களை பொறுத்த வரைக்கும் அதிகமாக கேரிங் பண்ணுறது பிடிக்குங்க, ரெஸ்பெக்ட் பண்ணுறது பிடிக்கும். ஸோ நம்ம அதிகமாக கேரிங்கும் ரெஸ்பெக்டும் பண்ணனா நம்மளை தவிர வேற எந்த ஒரு கான்சன்ட்ரேஷனும் வராது. எந்த ஒரு சின்ன தப்பு கூட நம்மளை மீறி பண்ண மாட்டாங்க, நம்மக்கிட்ட எதையும் மறைக்க மாட்டாங்க. அப்படியும் மறைச்சனாலும் அது நல்லதுக்காக மட்டும்தான் மறைச்சிருப்பாங்க அப்படின்னு நம்ம நம்பி அவர் மீது நம்பிக்கையாக நம்ம வாழ் வாழ்ந்துட்டு போனோன்னா கண்டிப்பாக எல்லாமே நல்லது நடக்குங்க. ஸோ அவருக்கு பிடிச்ச மாதிரி என்னை வாழ்ந்து அவருக்கு பிடிச்ச மாதிரி அழகாக தெரிஞ்சு, வேற எந்த ரோசஸும் அழகாக தெரியாது, நம்ம மட்டும்தான் குயினாக தெரியும். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா ஒரு like and share, comment, subscribe பண்ணுங்கள். இந்த தகவல் யாருக்காவது பயன்படும் அப்படின்னு தெரிஞ்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.